நேற்று நாளிதழில் வந்து ஒரு அதாவது அரசு பள்ளியில் வந்து எவ்வளவு மாணவர்கள் சேர்ந்துருக்குன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தோட வந்திருந்தது. பட் 2025-26 கல்வி ஆண்டில் கூட தமிழகத்தில் 1ஆம் வகுப்புக்கு நான் சேர்க்கை ஏறக்குறைய வந்து இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு, சேர்க்கை முடிவுக்கு வந்திருக்கும். அதை வச்சு தோராயமாக ஒரு டேட்டா வந்திருக்கு. கிட்டத்தட்ட 8.53 லட்சம் மாணவர்கள் சேர்ந்துள்ளார்கள்னு சொல்லிட்டு ஒரு இது வந்திருக்கு. அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2.39 லட்சம் பேர் தான். மீதி பேர்லாம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒரு 82,000, பகுதி அரசு உதவி பெறும் பள்ளியில் பார்ஷியலி சப்போர்ட்டட் அந்த அரசு உதவி பள்ளியில் ஒரு 4,000, மிச்சம் எல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னா தனியார் பள்ளியில் கிட்டத்தட்ட 5.26 லட்சம் பேர் இந்த 1ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து அங்கே தான் சேர்ந்திருக்காங்க, தனியார் பள்ளியில் சேர்ந்திருக்காங்க. மத்திய அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2,000 பேர் தான் சேர்ந்திருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 லட்சத்துக்கு மேலே, 2லேருந்து 3 லட்சத்துக்கு பேர டிஃபரன்ஸ் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளிகள் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். தனியார் பள்ளிகளோட எண்ணிக்கையை விட அரசு பள்ளியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. ஆனால் இதை குறித்து கல்வியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து எல்கேஜி யூகேஜி இந்த மாதிரி வகுப்புகள் துவக்கப்பட்டது பிறகும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அவங்களோட வசதிகள் குறைவு ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து அரசு பள்ளிகளுடைய கட்டமைப்பு வந்து வறுமையின் அடையாளமாகவே காட்டப்படுகிறது. ஒரு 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 பெருமையின் அடையாளமாக காட்டப்பட்டால் மட்டுமே அது வந்து ஒரு கல்வி வந்து சேர்க்கக்கூடிய மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்ப கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் பொய்யாமொழி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன் I think, அப்போ வந்து ஒன்று சொன்னார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அரசு பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை என்பது அதிகமாகிவிட்டது, இப்ப அரசு பள்ளியை நோக்கித்தான் எல்லாரும் படையெடுத்து வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்னார். ஆனா அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள்ல நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தான் அந்த செய்திகளை பண்ணோமா அப்படின்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 207 பள்ளிகள் வந்து மூடப்பட்டது அப்படிங்கக்கூடிய ஒரு ஆய்வும் வந்தது.
நாம் தான் விவாதித்தோம்.
நம்ம தான் விவாதித்தோம் நினைக்கிறேன். அப்பயும் கூட நம்ம சொன்னோம், என்ன காரணத்தினால அரசு பள்ளிகள்ல அப்ப ஏன் மாணவர்களுடைய சேர்க்கை குறைஞ்சது? நீங்க வந்து அரசு பள்ளியை நோக்கி மாணவர்களை அதிக அளவுல வராங்க அப்படின்னு சொன்னீங்க, ஏன் மாணவர்களோட சேர்க்கை குறையுது? ஏன் எப்படி நீங்க எதுக்காக 207 பள்ளிகள் மூடப்பட வேண்டிய சூழ்நிலை வர வேண்டும் அப்படின்னு எல்லாம் நம்ம விவாதித்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு ரிப்போர்ட் வேற கொடுத்தாங்க. அந்த பதிலும் கூட வந்து ஒரு சப்பைக்கட்டு பதிலாகவே கொடுத்திருந்ததையும் நம்ம பாக்குறோம். ஏன்னா தினமலர் நாளிதெல்லாம் அது வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் அதை குறித்து விவாதிக்கவும் தொடங்கின பிறகு அதற்கு வந்து தொடர்பில்லாம ஒரு முன்னுக்கு பின் முரணாக பல பதில்களை வந்து கொடுத்து சமாளிச்சிருந்தாங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் அடுத்து தரப்போறாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதே போல தினமலர்ல வந்தது நம்ம விவாதிச்சோம், அது கடைசி இதுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த பள்ளிக்கூடங்கள் ஏன் பின்தங்கி போக வேண்டும்? ஏன் வந்து பெற்றோர்களுக்கு வந்து மாணவர்களை அரசு பள்ளியில் துணிந்து சேர்ப்பதற்கான ஒரு எண்ணம் என்பது வரமாட்டேங்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அடிப்படையில இருக்கு. அதுக்கு வந்து இது வறுமையின் அடையாளமாக பள்ளிகள் காட்டப்படுகிறது அப்படின்னா, வறுமையின் அடையாளமாக பள்ளிகள் எப்படி காட்டப்படுகிறது, ஏன் காட்டப்பட வேண்டும் அப்படின்னா, அந்த பள்ளிகளினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருந்தா தானே ஆட்டோமேட்டிக்கா பெற்றோர்கள் கொண்டு வந்து மாணவர்களை சேர்ப்பார்கள். நீங்க நல்லா பாருங்க, அரசு பள்ளிகள்ல வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கெல்லாம் தகுதி தேர்வெல்லாம் வேற எழுதணும். அந்த டெட்டுங்கிற கூடியதெல்லாம் எழுதி அதுக்கப்புறம் தான் ஆசிரியர்களை வந்து பணியில் அமர்த்தக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்லாம் இருக்கு. ஆனா தனியார் பள்ளிகள்ல அந்த அளவுக்கு பெரிய ப்ரொசீஜர்ஸ் கிடையாது. இருந்தாலும் கூட பெற்றோர்கள் வந்து அங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு விரும்புகிறார்கள் அப்படின்னா அடிப்படையில உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல. அப்ப அரசு பள்ளிகளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நாங்க சரி பண்ணுவோம் சரி பண்ணுவோம், கல்விக்காக நாங்க இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்ம என்ன பார்க்கிறோம், பள்ளிக்கூடத்தை கட்டி முடித்த உடனே கூரை மேலிருந்து பெயர்ந்து விழுந்தது, பள்ளிக்கூடங்கள் கட்டிடங்கள்லாம் வந்து அங்கங்க ஒழுகுது, சரியா இல்லை, கூரை விழுந்துருமோ அப்படிங்கிற பயத்துல பல பள்ளிக்கூடங்களை வந்து கிளாஸஸ் வந்து மரத்தடியில நடக்கிறது எல்லாம் பார்த்தோம் நம்ம. இப்ப இன்னொரு கொடுமையெல்லாம் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய அரசு முகாம்கள்லாம் நடத்துறதுக்கு இவங்க கிளாஸ் ரூமர்ஸ் எல்லாம் ஆக்குபை பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியில மரத்தடியில உட்கார வச்ச கொடுமையெல்லாம் கூட நடந்தது. இப்படி எல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா எப்படி கொண்டு வந்து சேர்த்துவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப ஏன் அதை நீங்க சரிப்படுத்தாம வச்சிருக்கீங்க? கல்வியில முதல் மாநிலம் நாங்க தான் முன்னாடி அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிறீங்க. இங்க இருந்து டெல்லி வரைக்கும் போய் எல்லாம் பார்த்துட்டு வந்து அங்கிருந்து அவரையெல்லாம் கூட்டிட்டு வந்து இதான் மாடல் ஸ்கூல் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஏன் அந்த மாடல் ஸ்கூல் எல்லாம் பார்த்த பிறகும் உங்களுக்கு இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியவில்லையா?
இதுல இன்னொரு விஷயம்னா வந்து இவங்க வந்து பெருமையாக சொல்லிக்கிட்ட காலை உணவு திட்டமும் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, மாணவர் சேர்க்கை குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படி இருந்து மாணவர் சேர்க்கை குறைஞ்சிருக்கு.
நீங்க என்ன செய்தாலுமே கூட கடைசியாக அந்த நெட் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இதெல்லாம் தெளிவாக தெரிகிறது. அப்ப இப்ப ஒரு விஷயம் பாருங்க, இப்ப கிட்டத்தட்ட வந்து 1 கோடி பேருக்கு மேல வந்து மாணவர்கள் இங்க படித்து கொண்டிருக்கிறார்கள் பள்ளிகள்ல, ஏதோ ஒரு பள்ளிகள்ல டோட்டலா ஓவரால் தமிழ்நாடுல கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்கள் கிட்ட. அப்ப அதுல நம்ம ஒரு கணக்கு நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது என்னன்னா, சிபிஎஸ்சி சிலபஸ் அந்த ஸ்கூல்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள்ங்கிறது ஒரு 15 லட்சம் கிட்ட இருக்காங்க. அதை தவிர ஸ்டேட் போர்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு 30 லட்சம் அப்படின்னு. இந்த டேட்டா கொஞ்சம் ஓல்டு டேட்டாவாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட இதை விட கூட குறைய இருக்கலாம், ஒரு தோராயமான டேட்டான்னு வச்சுக்கோங்களேன். அது மொத்த மாணவர்கள் நான் சொல்றது. அப்போ மீதி உள்ள மாணவர்கள் கொஞ்சம் இந்த அரசு, அதாவது மத்திய அரசு பள்ளிகளில், கேந்திரிய வித்யாலயா கூடிய மத்திய அரசு பள்ளிகள்ல கொஞ்சம் மாணவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப பேலன்ஸா இருக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் மாணவர்களுக்கு முதல்ல அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளி, அரசு பகுதி நேர உதவி பெறும் பள்ளி, இதுல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பார்கள். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில ஒரு மும்மொழி திட்டம் இன்னைக்கு வருது. ஆனா இங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த அரசு பள்ளிகள்ல நீ 2 மொழி தான் படிச்சாகணும், நீ அதுக்கு மேல என்னன்னாலும் படிக்க முடியாது, தமிழ் இங்கிலீஷும் நீ படி, இல்லைன்னா நீ வேற எந்த லாங்குவேஜும் நீ கத்துக்க முடியாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனையும் கொண்டு வந்து அதுக்கு மேல உன்னை வளர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு போக்கு இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல பாக்குறோம். அப்ப இன்னைக்கு பாருங்க, ஒரு 40% மாணவர்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு கல்வி கிடைக்குது. ஒரு 60% மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு லாங்குவேஜ் கத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம அதை தானே நம்ம இங்க பாக்குறோம். இப்ப என்ன சொல்றாங்க, இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி இந்த லாங்குவேஜை இன்னைக்கு அந்த மாணவர்கள் அந்த வயசுல எத்தனை லாங்குவேஜ் வேணா கத்துக்கொள்ள முடியக்கூடிய ஒரு திறன் அந்த மாணவர்களுக்கு இருக்கிற அந்த திறனை இன்னைக்கு ஒழித்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? அப்ப எப்படி பெற்றோர்களுக்கு வந்து ஒரு எங்க வந்து மாணவர்களை சேர்க்கணும் கூடிய ஒரு எண்ணம் எப்படி வரும்? அதே போல நாம என்ன பார்த்தோம், ஏற்கனவே மத்திய அரசினுடைய PM Sri திட்டத்தின் கீழே இத்தனை எல்லா அரசு பள்ளிகளிலும் இந்த கம்ப்யூட்டருக்கு என்று தனி லேபுகள் உருவாக்கப்பட வேண்டும், அதுக்கென்று டீச்சர் சிலபஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வரணும். ஏன்னா அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் அப்படிங்கக்கூடியவர்கள் மாணவர்களுடைய அடிப்படையிலேருந்தே அதை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இருக்கு. ஆனா நாம என்ன ஒரு ரிப்போர்ட் பார்த்தோம், அந்த ரிப்போர்ட்ல என்னெல்லாம் குளறுபடிகள் வந்து எத்தனை ஸ்கூல்ல வந்து அந்த கம்ப்யூட்டர் சிலபஸே இது வரைக்கும் கிரியேட் பண்ணல, ஆசிரியர்கள் வந்து அதுக்கு பணியமர்த்தப்படவில்லை, லேபுகள் வந்து செட் பண்ணப்படலை, அதுல வந்த பணத்துல எல்லாமே ஊழல் நடந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை ஃபுல்லா நம்ம பார்த்தோம், அதை பத்தின செய்திகளையும் நம்ம பார்த்தோம். அப்போ இது வந்து தனியார் பள்ளியில கிடைக்கும் பொழுது மாணவர்கள் எங்கே கொண்டு பெற்றோர்கள் சேர்ப்பார்கள்? அப்ப இன்னைக்கு ஒரு திட்டமிட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து இந்த அரசு பள்ளிகளை ஒழித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாமா? என்ன சொல்றாரு, ஏன் வந்து என்னோட ஏரியால வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து ஒரு ஆள் சொல்லி கொடுக்கறதுக்கே என் ஏரியான்னு சொல்லி எல்லாம் சத்தமெல்லாம் போட்டு ஒரு ரவுடி கணக்கா நடந்து கொண்டார் கல்வித்துறை அமைச்சர். ஆனா இதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டியவர் எங்க சென்று கொண்டிருக்கார்? இதுக்கெல்லாம் என்ன பதில் வச்சிருக்காங்க? இப்ப பாக்குறோம், நீங்க வந்து இருமொழி கொள்கை மட்டும்தான் இங்க தமிழகத்துல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அந்த இருமொழி கொள்கையிலையும் கூட எந்த அளவுக்கு லாங்குவேஜ்ல ஃபெயிலா இருக்காங்கன்னு கூடிய ஒரு அதிர்ச்சித்தரமான தகவல், கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் மாணவர்கள் வந்து இந்த மொழி பாடங்கள்ல வந்து ஃபெயிலா இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அது உண்மையும் கூட. ஏன்னா இப்ப நம்ம இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய சென்டர்கள்ல நான் பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அவங்க தமிழும் வீக்கா இருக்காங்க, ஆங்கிலத்திலும் அவங்களுடைய புலமை எவ்வளவு மோசமாகி இருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. மொத்தத்துல இன்னைக்கு மாணவர்களை இவர்கள் எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, எந்த மொழியும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இல்லாதவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அரசு பள்ளியில இருக்கும்போது எப்படி வந்து அரசு பள்ளியில மாணவர்களை சேர்க்க முன் வருவார்கள்? இதுக்கு அடுத்ததாக அடுத்தது வந்து என்ன சொன்னாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்வித்துறை அமைச்சர், மாணவர்களுக்கு வந்து படிப்பு இல்லைனாலும் இங்க ஒழுக்கம் இருக்குன்னு கொண்டு வந்து இங்க சேர்க்கிறாங்க அரசு பள்ளிகள்ல அப்படின்னு சொன்னார். ஆனா அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு ஒழுக்கமா இருக்கிறது? அதுதான் சந்திச்சிருக்கிறதே நம்ம பாக்குறோமே. மாணவர்கள் எக்ஸாம் முடிஞ்ச உடனே டேபிளை உடைக்கிறதும், ஒரு மாணவருக்கு இன்னொரு மாணவர்களை கத்தியால குத்தி கொள்வதும், அதுக்கு அடுத்தது கஞ்சா போதை அந்த பொருட்கள் எல்லாம் அதுக்கு பள்ளிக்கூடம் இயங்கக்கூடிய பக்கத்து கடைகளிலேயே விற்கப்படுவதையும், இதை மாணவர்கள் உபயோகித்து என்னெல்லாம் சூழ்நிலை ஏற்பட்டது. இன்னும் சொல்ல போனா வகுப்புலேயே வந்து ஆசிரியரே வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து மது அருந்தி விட்டு படுத்து கிடந்த காட்சிகள் எல்லாம் நமக்கு வந்தது. அப்படி இருக்கும்போது எப்படி அரசு பள்ளிகள்ல மாணவர்களை சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்படி பெற்றோர்கள் முன் வருவார்கள்? இதுல இன்னொரு ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சவுத் இந்தியாவிலேயே இன்னைக்கு வந்து மாணவர்கள் சேர்க்கை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு பார்த்தா அது வந்து தமிழகம் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து நம்ம தமிழகத்துல இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட், அதாவது காம்ப்ரிஹென்சிவ் ஆனுவல் மாடுலர் சர்வே அப்படிங்கறது எடுத்திருக்கிறதுல 91% தான் மாணவர்கள் சேர்க்கையே நடைபெறுது மொத்தமா. அதாவது 6ல இருந்து 10 வயதுக்குள்ள உள்ள மாணவர்கள் சேர்க்கைங்கிறது இங்க வந்து 91%, அது வந்து உள்ளதையே லோயஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த சவுத் இந்தியன் மாநிலங்கள்லேயே பார்க்கும் பொழுது. இப்ப ஏன்னா இவர்கள் எல்லாம் இங்க நல்லா பாருங்க, இவர்கள் எல்லாம் நிச்சயமாக வறுமையில் இருக்கக்கூடியவர்களா மக்களாகத்தான் இருப்பார்கள், அடித்தட்டு மக்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா ஓரளவுக்கு நல்ல பணம் வசதி இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த அரசு பள்ளிகளை நம்பாமல் தனியார் பள்ளிகளையோ அல்லது சிபிஎஸ்இ ஸ்கூல்லையோ ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல அவங்க கொண்டு போய் சேர்த்திருவாங்க. ஆனா இவர்களுக்கு அரசு பள்ளிகளிலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அச்சம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நம்ம பாக்குறோம். கல்வியும் இல்லை, ஒழுக்கமும் இல்லை, ரெண்டுமே இல்லைங்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல இருக்கு. இது எல்லாத்தையும் மீறி போனாலும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, என்னதையாவது கீழே விழுந்து உடையுமோங்கிற சூழ்நிலையும் இருக்கு. என்ன ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பல இடங்கள்ல வந்து மேல இருந்து மேல் கூரை பெயர்ந்து விழுந்ததுங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப மக்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து அவேர்னஸ் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அப்படியே அவேர்னஸ் இருந்தாலும் எங்கு கொண்டு சேர்ப்பது மாணவர்களை, எப்படி வந்து இதை நாம் சரி செய்வது அப்படின்னு தெரியாம இருக்கக்கூடிய ஒரு போக்கும் இன்றைய சூழ்நிலையில இருக்கு. அப்ப தமிழகத்துல இன்னைக்கு திட்டமிட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அரசு பள்ளிகளை அழிக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. இப்ப சிங்கப்பூர் போன்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அரசு பள்ளிகள்ல சீட்டு கிடைக்கிறது தான் கஷ்டம்.
தனியார் பள்ளியில் ஈஸியாக.
தனியார் பள்ளிகள்ல ஈஸியா குழந்தைங்களுக்கு சீட்டு கிடைச்சிரும். அரசு பள்ளிகள்ல அவங்களுக்கு சீட்டு கிடைக்கணும்னா அதுக்கு வந்து அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் அவ்வளோ டஃப்பா இருக்கும். அதுல அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய வெற்றியா கொண்டாடக்கூடிய ஒரு நிலையை நான் பார்த்திருக்கேன் நான். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு இந்த அரசு பள்ளிகள் போகணுமா, இல்ல இந்த அரசு பள்ளிகளை புறக்கணித்து விட்டு தனியார் பள்ளிகளில் பெற்றோர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நிலையா எப்படி தலையில இருக்கு அப்படி பாருங்க. இன்னொன்னு, அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு கொண்டு போய் சேர்த்தது, இன்னைக்கு நம்ம தென் மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தா மிகப்பெரிய அளவுல ஜாதி சண்டைகள் இருக்கு. சின்ன சின்ன பசங்க அவங்களுக்குள்ளார வெட்டி கொன்று கொள்ளக்கூடிய சூழ்நிலை, எத்தனை மாணவர்களோட உயிரிழப்பு நடந்திருக்கிறது, எத்தனை பிரச்சனைகள் கலவரங்கள் வந்து விட்டது, அதை ஒட்டி இப்படியெல்லாம் பார்க்கிறோம் நம்ம. அப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியில இன்னைக்கு அரசு பள்ளிகளை முற்றிலுமாக ஒழித்து கொண்டு இருக்கிறார்கள். அதான் நம்ம இன்னைக்கு இங்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திராவிட மாடல் ஒழிந்தால்தான் தமிழகத்துல கல்வி மீண்டும் தலைக்கும். அது ஒண்ணுதான் நம்ம இதுல இருந்து பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.